ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய பம்கின் சோஸ் பாஸ்தா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் cheese யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக எப்படி க்ரீமி டெக்ஸ்சரில் வந்து இந்த பெஸ்ட்டாவை வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரெடி பண்ணலாமுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாஸ்தா வந்து நிறைய ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கு வந்து இந்த குடல் மாதிரி இருக்கிற பாஸ்தா தான் எடுத்து வச்சிருக்கேன். இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதால வெந்து வரக்குள்ள உங்களுக்கு பாஸ்தா ஒட்டாமல் வரும். இப்போ ஒன்று எடுத்து வெந்துட்டான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கட் பண்ணி பார்த்தா வழங்கும், இது வெந்திருக்கி. இப்போ இதை நாம் தண்ணியை வடிகட்டி வேறையாக எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் பூசணிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பூசணிக்காவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. முக்கியமாக வந்து சின்ன பிள்ளைகளுக்கு டொய்லெட் மோஷன் போக்குள்ள கஷ்டமாயிடுச்சுன்னா இந்த பம்கின் கொடுக்கக்குள்ள வந்து அவிர வெயிட்டும் வந்து அதிகரிக்கும். அதோட மலச்சிக்கலும் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்பாங்க. இப்போ இதை பார்த்தா வழங்கும் நல்லா வெந்திருக்கி. நம்ம வேக வச்சு வச்ச பூசணிக்காய் வந்து ஆறினதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டுக்கு தண்ணி இருக்கி. அதோட பிளெண்டரில் வந்து இந்த பூசணிக்காவை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் எடுக்கலாம், இல்லாட்டி பசுப்பால் எடுக்கலாம். அப்படியும் இல்லாட்டி மில்க் பவுடர் இருந்தால் அதை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து கூட இதை மாதிரி நல்ல டிக்காக பிளெண்ட் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நான்ஸ்டிக் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் 2 வெள்ளைப்பூடை சின்ன சின்ன கட் பண்ணி இந்த பட்டரில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு இந்த பட்டரில் சேர்த்து நல்லா இந்த பட்டரில் கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்மளோட சோஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு கப் பால் எடுத்துக்க. நாம் பாஸ்தா எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் ஒரு கப் பால் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் மில்க் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி நம்மளோட பசுப்பால் இல்லாட்டி மில்க் பவுடரை சுடு தண்ணியில் இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சும் போது வந்து இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அந்த சீஸ் மாதிரியான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பூசணிக்காவை நம்ம அடித்து வச்சுக்கோம் தானே, அதை சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த பால்லையே வந்து இந்த பூசணிக்காய் நல்லா கரைஞ்சி மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நாம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். இப்போ நாம் காரத்துக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸை சேர்க்கணும். நச்சீரகம் ஒரு பிஞ்ச் சேர்த்திருக்கேன், மிளகு ஒரு பிஞ்ச், அதோட சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. அதாவது துண்டு தூள்னு சொல்லுவோம் தானே, அதுவும் கொஞ்சமாக சேர்த்து உங்களுக்கு வாசத்துக்கு ஒரிகானோ இருந்தால் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி அது இல்லாதால் அது சேர்க்கலை.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வேக வச்சு வச்ச பாஸ்தாவை இதோட சேர்க்கலாம். சேர்த்து இந்த பாஸ்தா வந்து நல்லா இந்த சீஸ் எல்லா இடம் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்தில் வந்து இந்த பாஸ்தா ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சர்வ் பண்ணல இன்னும் கொஞ்சம் டிக்காக வரணும்னு சொன்னால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டீங்கன்னு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கிடைக்கும். இதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே பெரிய ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு போய் காசு செலவழிக்காமல் ஈஸியாக வந்து ஹெல்த்தியாகவும் நம்மளோட வீட்டிலே இதை மாதிரி பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.